வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை காமராஜர் சாலை முனிச்சாலையில் உள்ள சௌராஷ்டிரா பிராமண தர்ம பரிபாலன சபைக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ சீனிவாச பெருமாள் கோவில் உள்ளது. ஆனி மாத கேட்டை நட்சத்திரத்தை முன்னிட்டு உலக நன்மை வேண்டி உற்சவர் அலமேலுமங்கை தாயார் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் உற்சவருக்கு பால், மஞ்சள், இளநீர், தயிர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து 108 கலச தீர்த்த அபிஷேகம் மற்றும் தீபதூப ஆராதனைகள் நடைபெற்றன. பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது. மாலையில் நடந்த ஊஞ்சல் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் நெற்பயிர்கள் மழையில் மூழ்கி முளைத்துவிட்டன. சிறுவளையம், பெருவளையம் உள்ளிட்ட கிராமங்களில் நெற்பயிர்கள் மழையில் மூழ்கி 800 ஏக்கருக்கு மேல் சேதமடைந்துள்ளன. கடன் வாங்கி சாகுபடி செய்த விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகினர். சேத பகுதிகளை அரசு ஆய்வு செய்து நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர்.
கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் விற்ற சாராயத்தை குடித்த மக்கள் 54 பேர் இறந்தனர். பாதிக்கப்பட்ட பலர் பல ஊர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவ்வழக்கில் ஏற்கனவே 3 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். அதைத் தொடர்ந்து மெத்தனால் கலந்த சாராயம் விற்ற சின்னதுரை, கூட்டாளி ஜோசப் ராஜா, மரக்காணம் சாராய வியாபாரி மகேஷ், புரோக்கர் நூர் முகமது ஆகியோரை கைது செய்து நீதிமன்ற உத்தரவுப்படி கடலூர் சிறையில் அடைத்தனர். திருப்பதியைச் சேர்ந்த 11 பேர் பௌர்ணமியையொட்டி திருவண்ணாமலைக்கு காரில் வந்தனர். 5 பேர் செல்ல வேண்டிய காரில் புலிமூட்டை போல் 11 பேர் இட நெருக்கடியுடன் நேற்று இரவு ஊர் திரும்பினர். திருவண்ணாமலை மாவட்டம் குருவிமலை அருகே வந்தபோது வேலூரில் இருந்து திருவண்ணாமலை நோக்கி வந்த அரசு பஸ் கார் மீது மோதியது. இதில் காரில் பயணம் செய்த பிரவெளிகா வயது 34 மற்றும் ஜெகன்மோகன் வயது 17 ஆகியோர் இடிபாடுகளில் சிக்கி ஸ்பாட்டிலேயே இறந்தனர். படுகாயமடைந்த 9 பேரை திருவண்ணாமலை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். கலசப்பாக்கம் போலீசார் விசாரிக்கின்றனர். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய பலியை கண்டித்து பாஜக சார்பில் மதுரை கலெக்டர் ஆபீஸ் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா தலைமையில் ஏற்பாடு நடந்தது. இதற்கு போலீசார் அனுமதி மறுத்ததால் பாஜகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இரு தரப்புக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பாஜகவினரை போலீசார் கைது செய்தனர்.
நேற்று முதலமைச்சர் சட்டமன்றத்தில் நான் ஓடி ஒளியலைங்கிறாரு. இன்னைக்கு முதலமைச்சர் ஓடி ஒளிஞ்சிருக்காருன்னு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுத்ததிலிருந்தே தெரியுது. விமர்சனத்தை தாங்கிக் கொள்ள முடியாத கோழை முதலமைச்சர், விஷச்சாராய சாவுகளை தடுக்க துப்பில்லாத ஸ்டாலின் அரசு இன்று ஆர்ப்பாட்டத்தை தடுப்பதா? இந்த தமிழகத்தில் மக்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். நீங்க 40க்கு 40 ஓட்டு போட்டதே உங்களை கொல்றதுக்கு தான் இந்த அரசாங்கத்துக்கு அனுமதிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா 1970 ஆகஸ்ட் 30ஆம் தேதி வரை தமிழ்நாட்டில் சாராயம் கிடையாது. இந்த சாராய சாம்ராஜ்யத்தை நிறுவனதே கருணாநிதி என்கின்ற ஒரு தீய நபர். இன்னைக்கு சாராய சாவுக்கு வித்திட்டது யாரு? கருணாநிதி. திமுக குடும்பம், ஸ்டாலின் குடும்பம், கொலகார குடும்பமா இன்னைக்கு அந்த ஒரு ஆட்சி மாறி போயிருக்கு. இதை மக்கள்கிட்ட எடுத்து சொன்னா என்ன? எதுக்கு சீஃப் மினிஸ்டருக்கு பயம்? எதுக்கு ஓடி ஒளியறாரு? ஒளிஞ்சுக்கிண்டு காவல்துறை குண்டர்களை வச்சுக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை தடுக்கிறதா?
திருவண்ணாமலையில் மாதந்தோறும் பௌர்ணமியையொட்டி கிரிவலம் செல்ல பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகின்றனர். நேற்று ஆணி பௌர்ணமியையொட்டி கிரிவலம் முடிந்து ஊருக்கு செல்ல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பஸ் ஸ்டாண்டில் திரண்டனர். போதுமான பஸ்கள் இல்லாததால் பக்தர்கள் செய்வதறியாது தவித்தனர். இதையடுத்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு படையெடுத்தனர். ரயில் வந்ததும் முன்பதிவு மற்றும் முன்பதிவு அல்லாத பெட்டிகளில் முண்டியடித்து ஏறி இடம் பிடித்தனர். பௌர்ணமி உள்ளிட்ட முக்கிய நாட்களில் கூடுதல் பஸ் மற்றும் ரயில் விட வேண்டும் என வலியுறுத்தினர். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்த 49 பேர் பலியாகினர். 17 பேர் ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதில் 10 பேர் ICUவில் அனுமதிக்கப்பட்டு தொடர் சிகிச்சையில் உள்ளனர். இவர்களில் 4 பேர் கடந்த 2 நாட்களாக கவலைக்கிடமான நிலையில் இருந்தனர். பெரியசாமி வயது 40 என்பவர் மூளைச்சாவு அடைந்ததாக டாக்டர்கள் கூறினர். திருச்சி மாவட்டம் துறையூர் அடுத்த பச்சைமலை நெசக்குளம் பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதாக கலெக்டர் பிரதீப் குமாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து கலெக்டர் மற்றும் SP Varunkumar வெள்ளி இரவு பச்சைமலைக்கு டூவீலரில் 3 கிலோமீட்டர் தூரம் சென்றனர். அங்கு சாராயம் காய்ச்ச தயாராக இருந்த 250 லிட்டர் சாராய ஊரலை கண்டுபிடித்து கீழே கொட்டி அழித்தனர். அக்கிராம மக்கள் கலெக்டர் மற்றும் SP முன்னிலையில் சாராயம் காய்ச்ச மாட்டோம் என உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
எந்த காலத்திலும் நாங்கள் உறுதுணையாக இருக்க மாட்டோம். அப்படி ஊழல் போடுபவர்கள் இந்த ஊரில் இருந்தால் அவர்களை உரிய அதிகாரிகளிடம் நாங்கள் சமர்ப்பிப்போம்.